அரக்கோணம் ஒன்றியத்தில் தொடர்ந்து கண் துடைப்புக்காக நடைபெற்று வரும் மக்களுடன் முதல்வர் முகாம் தமிழக அரசு உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. தமிழகம் முழுவதும் உள்ள கிராமப்புற மக்கள் உட்பட பலரும் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. இதனை அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாக பல்வேறு பகுதிகளில் இத்திட்ட முகாம்கள் பயனற்ற நிலையில் காணப்படுகின்றது. இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் இன்று பெருமூச்சு பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் குறித்து பொதுமக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தாததால் குறைந்த அளவிலான மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் அதிகாரிகளின் அலட்சியத்தால் உரிய முறையில் மக்களுக்கு சென்றடையவில்லை சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற போது மக்கள் இன்றி வெறிச்சோடியாக காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதன் மீது தமிழக அரசு உடனடியாக விசாரணை மேற்கொண்டு தமிழக அரசின் நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு சென்றடையும் வகையில் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.